ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதுவே ஸ்ரீகுரவே நம. மீனம் ராசிக்கான இந்த ஆவணி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிக்கு ஐந்தின் அதிபதி, கடகத்தின் அதிபதி சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடமான ரிஷபத்திலே உச்சம் பெற்று நிற்கிறார். அப்போது பூர்வீக புண்ணிய ஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது யோக பலனை தரும். பூர்வீக புண்ணிய பலன் மூலம் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே நற்பலன் தரப்போகிறது. உங்களுடைய பூர்வீக புண்ணியங்கள் அனைத்தையும் நீங்கள் வந்து இப்போ பார்க்கலாம். இது வரைக்கும் முன்னோர்கள் செஞ்ச புண்ணியங்கள், நீங்கள் இதற்கு முன்பு வந்து செய்து வந்த புண்ணியங்கள், இவை அனைத்துமே உங்களுக்கு பலனாக கிடைக்கப் போகிறது. அந்த சந்திரன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய எண்ணங்கள் இவை அனைத்துமே சிறப்பாக இருக்கும். எண்ணங்களும் சிந்தனையும் நல் எண்ணங்களாக இருக்கும், நல்ல சிந்தனைகளாக இருக்கும், நல்ல யோசனைகளாக இருக்கும். இவை அனைத்தையும் நீங்கள் செயல்படுத்துவதன் மூலம் வெற்றியே கிடைக்கும். தைரிய வீரிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம், காரிய வெற்றி, எடுத்த முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி. அதாவது இந்த மூன்றாம் இடம் வந்து எல்லா விதத்திலும் வெற்றி தரக்கூடிய ஒரு யோக அமைப்பிலே நிற்கிறது. அது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு மூன்றின் அதிபதியும் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான அவருடைய வீட்டிலேயே அவர் நிற்கிறது ஒரு யோக பலன். இப்போது எப்படி பார்த்தாலும் மூன்றில் வந்து சந்திரன் உச்சம் பெற்று நிற்பது யோக பலன்னு எடுத்துக்கலாம். அப்போது உங்களுக்கு எடுத்த முயற்சிகள் காரியங்களில் வெற்றி மட்டுமல்ல, தாய் சம்பந்தமாக இருந்து வந்த கவலைகள், தாய்க்கு இது வரைக்கும் உடல்நலக் கோளாறு அல்லது மன ரீதியான ஏதாவது ஒரு பாதிப்பு, இதனால் அவங்க அவதிப்பட்டு கொண்டிருந்தால் அது எல்லாமே அவங்கள விட்டு போயிடும், அவங்கள விட்டு விலகிவிடும். அந்த ஒரு அமைப்பை தரும் இந்த சந்திரன் உச்சம். மேலும் எடுத்த காரியங்கள் மட்டும் சொல்லலை, இப்போ நீங்கள் ஒரு வேலையை உங்கள் வேலை ஆட்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் வேலை ஆட்கள் விசுவாசமாக அந்த வேலையை நீங்கள் சொன்ன நேரத்திற்குள் செய்து முடிக்கக்கூடிய அமைப்பை தரும். மேலும் வட்டி தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கப்பெறும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சந்திரன் உச்சத்தில் இருக்கிறதுனால இது வரைக்கும் வட்டி பணமும் வரல, அசலும் வரல அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வட்டி உங்களுக்கு வட்டியும் வரும், தடைப்பட்ட வட்டியும் வரும், அசல் நிலுவையிலிருந்து வராமல் அப்படியே கிடப்பில் இருந்த அசலும் வரக்கூடிய அமைப்பை தரும். மேலும் நீதிபதி, வக்கீல், பேனா, பேப்பர் தொழில் சம்பந்த தொழில் பார்ப்பவர்கள், அதே போல் தரகு தொழில் செய்பவர்கள், புத்தக விற்பனையில் ஈடுபடுபவர்கள், அதே போல் இந்த புத்தகம்னாலே பொதுவான புத்தகமும் உண்டு, அதே நேரத்தில் ஆன்மீக புத்தகங்கள், இது மாதிரியான புத்தக விற்பனையில் ஈடுபடுபவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரும். தொழில் மேன்மை ஏற்படும், வியாபார விருத்தி ஏற்படும், வியாபாரம் சூடு பறக்க நடக்கும். இது வரைக்கும் வச்சிருந்த ஸ்டாக்கு, இது வரைக்கும் விற்காமல் இருந்த நிலுவையில் இருந்த அனைத்து பொருட்களும் விற்று தீரக்கூடிய அமைப்பு. குறைவான விலையிலே இந்த மாதத்திலே நீங்கள் வாங்கி அதை நல்ல லாபத்திற்கு விற்கக்கூடிய யோகா அமைப்பு. இவை எல்லாத்தையுமே தரக்கூடிய நல்ல பலன் உண்டு. தந்தை வழி வர வேண்டிய சொத்துக்கள், தந்தை வழி வர வேண்டிய பண வரவுகள் நிலுவையிலிருந்து கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக அவை அனைத்துமே கிடைக்கும். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மத்தின் அதிபதி அவருடைய ஜென்ம ராசியிலேயே ஆட்சி பெற்று கேதுவுடன் இணைந்து நிற்கிறார். அவர் வந்து கேதுவுடன் இணைந்து நிற்கிறதுனால அரசு வேலையில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அரசு அனுகூலம் பெற்ற அனைத்து தொழில் செய்பவர்கள், நிர்வாக பொறுப்பிலே ஈடுபட்டு கொண்டிருப்பவர்கள், நகை தொழில் செய்பவர்கள், மேலும் குலத்தொழில், அதாவது தந்தை வழி குலத்தொழில் செய்பவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலனை இந்த சூரிய பகவான் தருவார். இந்த சூரியன் ஆட்சி பெற்று ஆறில் இருக்கிறதுனால, அதுவும் கேதுவுடன் இணைவு பெற்றிருப்பது, கேது நின்ற வீட்டின் அதிபதி கேதுவுடன் இணைவு பெற்றிருப்பது, இது எல்லாமே வந்து ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிரிகள் இருந்த இடம் தெரியாமல் பஸ்பமாகி விடுவார்கள். இந்த சூரியனுடைய வெப்பத்தால் எதிரிகள் வந்து இருக்கிற இடம் தெரியாமல் அழிந்து விடுவார்கள். அவர்கள் எல்லாமே வந்து அப்படியே பஸ்பமாகி சாம்பலாயிடுவாங்க. அதே நேரத்தில் ஆறில் கேது நிற்பது உடல்நலக் கோளாறு, உடல் பாதிப்பில் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த உடல்நலக் கோளாறு நோய்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய அமைப்பு. அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே இந்த நோய் கடன் தொல்லை என்று இருக்கக்கூடிய கடன் வாங்கிட்டு கடனை அடைக்க முடியல, சரியான நேரத்தில் அந்த கடனுக்கு வட்டியும் செலுத்த முடியல அப்படிங்கிற ஒரு கவலையில் இருந்தவர்களுக்கு கடன் பிரச்சனை உங்களை விட்டு விலகும். அதாவது கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சி கடனை விட்டு வெளியேறக்கூடிய அமைப்பையும் தரும். ஆறிலே சூரியன் நிற்பது உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் அந்த சூரியனுக்கு. அதனால் உங்களுக்கு இந்த ருணரோக சத்ருஸ்தானம், எதிரிகள், நோய், கடன் இவை அனைத்தும் உங்களை விட்டு விலகக்கூடிய, உங்களை விட்டு வெளியேறக்கூடிய நல்ல ஒரு யோகமான காலமாக இந்த காலம் அமையப் போகிறது. அதாவது இந்த ஆவணி மாதம். அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திலே சனி பகவான், பதினொன்னின் அதிபதி, அதாவது மகரத்தின் அதிபதியும் கும்பத்தின் அதிபதியுமான சனி பகவான் கும்பத்தில் நின்று ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய பாதிப்பை கொடுத்து கொண்டிருந்தார்.
சிரசில் நின்ற சனி அவர் வந்து உங்களுக்கு மனக்குழப்பத்தையும் தேவையில்லாத சிந்தனைகள், அதாவது மன கோளாறுன்னே சொல்லலாம், அந்த அளவுக்கு மனசில் வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு பாதிப்பை கொடுத்து கொண்டிருந்தது இப்போ இருக்காது. காரணம் வந்து சந்திரன் மனோகாரகன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால அந்த மனக்குழப்பம் உங்களை விட்டு விலகிறோம். காரிய தடை, தடங்கள், தாமதம் விலகும். அதே நேரத்தில் நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். மேலும் இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது வேடிக்கை விளையாட்டுகளிலே அதிகமாக கலந்து கொள்ளக்கூடிய, அதாவது கேளிக்கை விஷயங்களிலே கலந்து கொண்டு அதன் மூலம் சந்தோஷமான மகிழ்ச்சியை அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நிறைய விசேஷ காரியங்களுக்கு சென்று வரக்கூடிய யோக அமைப்பு. விசேஷ காரியங்களுக்கு நீங்கள் சென்று வருவது அடிக்கடி நிகழும். அந்த விசேஷ காரியத்திலே உங்களுக்கென்று தனியான ஒரு வரவேற்பு, கௌரவம் கிடைக்கப்பெறும். பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து அதாவது நீரினால் வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. நீரை வைத்து விவ விவசாயம் செய்பவர்களுக்கும் விவசாயத்திலே நல்ல மகசூல் கிடைக்கக்கூடிய மகசூல் நல்ல எதிர்பாராத விலை, உயர்ந்த விலைக்கு கிடைக்கப்பெற்று நல்ல லாபம் கிடைக்கப்பெறும். இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம். வியாபாரம், தொழில் மேன்மை, வியாபார விருத்தி, வியாபாரத்தில் தொழிலிலே விருத்தி, அதாவது தொழிலிலே விஸ்தீர்ணம் ஏற்படுத்துவது, தொழிலை விரிவுபடுத்துவது. அதாவது ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் வச்சுருக்கக்கூடிய வியாபாரத்தை, தொழிலை நான்கு மூன்று நான்கு நாடுகளுக்கு விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் தரும். வெளிநாட்டு உத்தியோகம் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு கிடைக்கப்பெறும். இந்த வெளிநாடு சம்பந்தமாக அனைத்துமே உங்களுக்கு சாதகமான பலன். அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணங்கள் சென்று வரக்கூடிய யோக பலன். நாடு விட்டு நாடு மாறணும், இடம் விட்டு இடம் மாறணும், வீடு விட்டு வீடு மாறணும், ஊர் விட்டு ஊர் மாறணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த மாற்றத்தை செய்தால் அதுவும் நல்ல பலனியாக பலனே தரும். உங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்குது, இடம் மாற்றணும், வீடு மாற்றணும், இருக்கிற இடம் சரியில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தாலும் நீங்கள் அந்த இடம் மாற்றத்தை, வீடு மாற்றத்தை, நாடு மாற்றத்தை, உத்தியோகத்தில் கூட நாடு விட்டு நாடு மாறணும், இதை விட ஒரு நல்ல உயர்ந்த பதவியில் நல்ல ஒரு வருமானத்தோட நல்ல ஊதியத்தோட இந்த நாட்டிலேருந்து அடுத்த நாட்டுக்கு வேறு வேலை வாங்கி மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது நடக்கும். கண்டிப்பாக மாற்றங்கள் கிடைக்கப்பெறும். அதுவும் தாமதம் இல்லாமல் இந்த மனோகாரகன் என்ற சந்திரனுடைய வேகத்தினால் கூடிய விரைவில் அது நீங்கள் கிடைக்கப்பெறும். இந்த பனிரெண்டாம் இடங்கிறது வந்து விரயஸ்தானம், அயனசயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது. விரயம் இருக்கும், சுப விரயமாக இருக்கும். இடம், வீடு, மனை வாங்குவது, வாகனங்கள், வாகனம் அதிக அளவிலே ஏற்கனவே வாகனம் இருக்கும், மேற்கொண்டு வாகனங்கள் வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பு. அதுவும் வந்து சாதாரணமான வாகனமாக இல்லாமல் நல்ல விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கி சேர்க்கக்கூடிய அமைப்பையும் தரும்.
வாகனமாக வாகன சம்பந்தமாக விரயங்களை சந்தித்தவர்கள் வாகனத்திற்கென்று தனியாக மாதம் ஒரு தொகையை வந்து அதுக்கு பழுது செய்வதற்கு பழுது நீக்குவதற்கு பழுது நீக்குவதற்கு செய்த செலவுகள் எல்லாமே வந்து இனி இருக்காது. மருத்துவ வகைகளுக்கான செய்த செலவுகள் இனி குறைந்து மருத்துவ செலவு இனி இருக்காது. எப்படி இருந்தாலும் ஏழரை சனியினுடைய பாதிப்பு இருக்குமே அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்கள்கிட்ட எழுந்ததுன்னா காரணம் உங்கள் ஜென்மநாதன் ராசிநாதன் குரு பகவான் பாக்கிய பார்வையாக ஒன்பதாம் பார்வையாக ராகுவையும் சனியும் பார்க்கிறார். இந்த பனிரெண்டாம் இடத்துல அந்த ராகுவும் சனியும் இணைவு பெற்று நின்றிருந்தாலும் அதனுடைய பாதிப்புகள் உங்களுக்கு இருக்காது. ஆனால் கிடைக்க வேண்டிய நல்ல பலன்களே கிடைக்கும். இப்போது இந்த ஆவணி மாதங்கிறது வந்து இந்த மீன ராசிக்காரர்களுக்கு நல்ல யோக மாதமாக அமையப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.